லேண்டிங் வந்துடுச்சு. இப்போ லேண்டிங்க்கு வருது. இப்போ அடுத்து மருந்து ஃபில்லப் பண்ண. வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, வயலுக்கு வந்து ட்ரோன் மூலம் மருந்து அடிக்கிறாங்க பாருங்கள். முன்னாடியெல்லாம் ப்ரேயரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வயலுக்கு வந்து ட்ரோன் மூலியமாக அடிக்கிறாரு. பாருங்க, அந்த ட்ரோன் தெரியுதா நான். இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இதன் மூலம் ப்ரேயர் பண்ணிடலாமா மருந்தை. பாருங்கள், இப்போ வந்து அதில் மருந்து தீர்ந்து போனாலும் மறுபடியும் இப்போ ஃபுல்லாக பண்ண போகிறாங்க. இப்படி மிஷின் மாதிரி ஒன்று வச்சு அந்த மருந்தை ஃபில்லப் பண்ணுறாங்க. முன்னாடி காலத்தில் இதுக்குள்ளே ஆள் இறங்கி ப்ரேயர் மூலியமாக அடித்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா வயலில் வந்து சேரும் சகதியுமாக இருக்கும், ரொம்ப கால்லாம் பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ வந்து நவீனமாக இந்த மாதிரி ட்ரோனை வச்சு அடிக்கிறாங்க இப்போ புதுசாக. தம்பி அதை வந்து பேட்ரி மாற்றுறேன், அதுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்க. அங்கே பேட்ரி அங்கே ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கு. இங்கே பேட்ரி ஒவ்வொரு தடவைக்கும் ஒவ்வொன்று பேட்ரி இப்போ மாற்றணும். இது ஒரு அஞ்சு லிட்ரு பிடிக்குமாயா? பத்து லிட்ரு பிடிக்குமா? பார்க்க சின்னது மாதிரி தெரியுது, பத்து லிட்ரு பிடிக்குது. இது மொபைலில் கனெக்ட் பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன். மொபைலில் கனெக்ட் பண்ணி அப்படியே அடிக்கிறாங்க. அவங்களே வந்து அடிச்சு விட்டு போயிடுவாங்களா?
ஃபோன் அடிச்சா வந்து கூட வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க. ஒரு டேங்க் எவ்வளோ இதுக்கு?
டேங்குக்கு வந்து அறநூறுவா, அதிகமாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐம்பது.
அறநூறு, ஐநூற்றம்பது. இப்போ ஒரு ஏக்கருக்குன்னா எத்தனை டேங்க் பிடிக்கும்?
ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்று ஒன்றரை டேங்கு.
ஒன்றரை டேங்கில் ஒரு ஏக்கர் அடிச்சிடலாமா?
ஆமாம், ஒரு ஏக்கர்.
அப்போ சிக்கனமாக அடிக்குது.
ஆமாம், சிக்கனமாக இல்லை, அதுக்கு இதுக்கு ஈக்குவல் தான், பேருக்கு அதுக்கு ஈக்குவலு.
நம்ம ப்ரேயரில் அடித்தோம்னா ஆ ஆ
இருந்தாலும் இது வந்து அலைச்சல், இது மன உளைச்சல் எல்லாம் கம்மி.
ஆமாம், வேகமாக தீர்ந்து அடிச்சிருதுல்ல.
ஆள் ஆ அது இரநூறுவா முந்நூறுவா இது
முந்நூறுரூவா கம்மியாகுது. ஆனால் ஆளுண்டா இப்போ ஒரு ஏக்கர் அடிக்கணும்னா அரை மணி நேரம் ஆகும்ல?
அரை மணி நேரம் கூட ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகும். இதுன்னா
ஏழு டேங்குன்றப்போ இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆகும், ஒன்றே மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதுன்னா
இதுனா பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான், இருபது நிமிஷம் அதிகம்.
இருபது நிமிஷத்தில் ஒரு ஏக்கர் அடிச்சிருது. ஆனால் நல்லா எஃபெக்டாக இருக்கா?
ஓ ஆ நல்லா பா இதாக இருக்கும்.
ஆ
அந்த மருந்தில் பாதி மருந்து தான் அது.
இதில் ஆ மருந்துமே கம்மியான தான் யூஸ் பண்ணுறேன்.
மருந்து இப்போ அது வந்து அரை லிட்ரு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, இது கால் லிட்ரு போதும்.
ஆ கால் லிட்டரே போதும். அதான் எல்லாமே சிக்கனமாக அந்த அடிக்கிற டயத்தில் கரெக்டாக அடிக்குது.
அந்த டயத்துக்கு கரெக்டாக அடிச்சும்போது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லா மருந்தும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
இடம் வந்து நல்லா கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக
இது எந்த ஊரில் இது வாங்கி? நம்ம ஊரில் தானே? இப்போ மதுரையிலேருந்து வரணுமா?
இருக்கும். கீழே
கீழே பிடிக்கா அங்கேருந்து வராங்களா? கால் பண்ணால் வந்துடுவாங்க.
ஆமாம்,
வயலுக்கு மட்டும் அடிப்பாங்கன்னா எல்லா பயிருக்கும் அடிப்பாங்க?
எல்லாத்தையும் மா மா தென்னை மரத்தை கூட அடிக்கலாம்.
எல்லா பயிருக்கும் அடிக்கிறாங்க. சரி சரி சரி.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பண்ணிடுவாங்க இடத்த.
ஆ ஆ ஆ
ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறமேலு அந்த இடத்த வந்து அது பண்ணிக்கலாம்.
சரி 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 சரி. பரவாயில்லப்பா, நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே எளிதாக்கிட்டாங்க.
இன்றைக்கி ஆள் பிரச்சனை, எது கூப்பிட்டாலும் செலவு தான் போடுவோம்.
ஆமாம், ஆட்கள் பிரச்சனை. ஆமாம், ஆள் பிரச்சனை. முன்னாடியெல்லாம் க அடித்து கருது அடித்து அறுத்து காற்று பலமாக அடிக்குது ரொம்ப. அந்த காற்றுல கீழே அது இப்போ இன்ஜெக்ட் பண்ணிரும் போலக்கு அந்த மருந்தை கீழே தள்ளிடும் போலக்கு அந்த காற்றே வாடை வரும்.
ஆமாம், இல்லை வாடகை வாடகை
ஆனால் அவங்களுக்கு டேஞ்சர் தான் அதை.
அங்கே கண்ட்ரோல் இருக்குல்ல, மருந்து அந்த எல்லைக்கு போய் தான் விடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த தென்னை மரத்துக்குமே அடிக்கலாம்.
தென்னை மரத்துக்கு அடிச்சுக்கலாம். அதை எல்லா பயிருக்கும் அடிச்சுக்கலாம்.
ஆ, அந்த லாங்குக்கே போகும். ஆமாம், பேட்டரி சார்ஜ் கொடு.
ம். அப்போ ரெண்டு டேங்குக்கு ஒரு பேட்டரியை மாற்றிக்கே இருக்கணும்.
அதில் காமிச்சிடுறேன்.
ரீசார்ஜ் பண்ணிடுறீங்களா?
பாயிண்ட் ஒன் ஃபோர்
பாயிண்ட் அதில் மாறிடுறேன். அப்போ எத்தனை பேட்ரி வச்சுருக்கீங்க இப்போ?
ஆறு செட்டு பேட்டரி.
ஆறு செட்டு பேட்ரி. ஒரு தடவைக்கு ரெண்டு செட்டு பேட்ரி. பரவாயில்ல, இது நான் இந்த அளவு விஞ்ஞானமாக கண்டுபிடிச்சி வாரீங்க. நீங்கள் அவங்க பையனா? ஆ, ஆமாம்,
ஆ, மாமா.
தங்கச்சி மையன்.
தங்கச்சி மையன். லீவுன்றனால உள்ளே வந்திருக்க. இது அந்த டேங்க் அடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு ஏக்கர் அடிச்சிட்டாங்க. ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்குது. நல்லது தான் இந்த மாதிரி. ஏன்னா விவசாயமும் நவீனமாக வரட்டும், நல்லது தானே. பழைய காலத்து இயற்கை விவசாயம்லாம் பண்ணணும்னா அதுக்கு செலவும் கூட வருவாயும் கம்மி. அதனால் பூராமே விவசாயிகளும் நவீன மயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க.